காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில் நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைய உயர்கல்வி நிறுவனங்களை மத்திய அரசு தயார் செய்து வருகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மாதம் மும்மாரி மழை பெய்த நிலை மாறி கோடை காலத்தில் கனமழையும் குளிர்காலத்தில் கடும் வெப்பமும் பெரிய சவாலாக மாறி வருகிறது. வருடத்திற்கு சராசரியாக கிடைக்கும் மழையை விட கூடுதல் மழை கிடைத்தாலும் வருடம் முழுவதும் பெய்ய வேண்டிய மழை ஒரு சில வாரங்களில் ஒட்டுமொத்தமாக பெய்து விடுவதால் யாருக்கும் பயனின்றி போய்விடுகிறது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் இதுபோன்ற தாக்கங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றன. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் தனி மனிதரின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த நீடித்த நிலையான இலக்குகளை அடைவதற்காக மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. உயர்கல்வி நிறுவனங்களின் கற்பித்தல் திறனை அதிகரிக்கும் வகையில் தேசிய தரவரிசை பட்டியலை தொடர்ந்து வெளியிட்டு வரும் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில் அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் நீடித்த நிலையான இலக்குகளை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளது. ஆசிரியர்கள் மூலம் மாணவர்களுக்கும் மாணவர்கள் வாயிலாக அவர்களின் குடும்பத்திற்கும் இந்த முயற்சி பரவலாக்கப்படுகிறது. இது தொடர்பான கருத்தரங்கினை தொடங்கி வைத்து பேசிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன், இதன் மூலம் காலநிலை மாற்றத்தை குறைப்பதற்கு தனிமனித பங்களிப்பு அதிகரிக்கும் என்றார்.
உங்களுக்கு தேவையான நீங்கள் வெளிவிடுற கார்பன் டை ஆக்சைடை வந்து குறைக்கிறதுக்காக அதை தடுக்கும் வகையில் நீங்கள் மரம் வ- எத்தனை மரம் வளர்த்த முடியுமோ அத்தனை மரத்தை வளர்த்துவதை ஊக்குவிக்க வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி மாணவர்களையும் சரி பொது ஜனங்களையும் வந்து நாம் ஊக்குவிக்கிறது முக்கியம்.
சேலம் வனக்கோட்டம் சார்பில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. காலநிலை மாற்றம் காரணமாக மலைவாச ஸ்தலங்களில் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் வனத்துறையின் முயற்சிகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்கிறார் சேலம் மாவட்ட உதவி வன பாதுகாவலர் செல்வகுமார்.
அதிகமான இயற்கை அழிப்பே காலநிலை மாற்றத்திற்கும் இந்த புவி வெப்பமயமாதலுக்கும் காரணமாக இருக்கிறது. இயற்கையினுடைய ப பயன்படுத்துவதில் இயற்கையை ப பயன்படுத்துவதில் ஒரு சி சிக்கனத்தோடும் இயற்கையின் மீது ஒரு ஒரு பொறுப்புடனும் செயல்படும் பொழுது இந்த புவி வெப்பமயமாதல் தடுக்கப்பட்டு இந்த உலகம் உலகத்தினுடைய உயிர்கள் சிறப்புற வாழ எல்லா இயற்கை அமைப்புகளும் கிடைக்கும்.
ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத தேசத்தில் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை கண்டு வந்த நமக்கு அருகாமையிலேயே அதன் தாக்கங்கள் வந்துவிட்டதை உணர முடிகிறது. உயர்கல்வி நிறுவனங்கள் எடுக்கும் முயற்சி காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை பெருமளவில் மாற்றியமைக்கும் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.